யார் குரானை ஓதுகிறாரோ அவர் அந்தாகுவை பற்றி கொண்டார் என்ற அர்த்தம் யார் குரானுடைய தொடர்பில் இருக்கிறாரோ அவர் ரப்பினுடைய தொடர்பில் இருக்கிறார் உலகத்திலேயே ஓதப்படக்கூடிய ஒரே வேதம் குரான் மட்டும்தான் உலகத்தில் எந்த வேதங்களும் ஓதப்படுவதில்லை ஆனால் ஓதப்படக்கூடிய ஒரே ஒரு வேதம் குரான் மாத்திரம்தான் அதனால்தான் குரான் சிறீகளுடைய கருத்துக்கள் காலங்கள் எவ்வளவு மாறினாலும் குரானுடைய கருத்துக்கள் உலகத்தில் பாதுகாக்கப்படுவதற்குண்டான காரணம் அது ஓதப்பட்டு கொண்டே இருக்கிறது ஓதப்பட்டு கொண்டே இருக்கிறது இந்த உம்மத்தினுடைய வாழ்வும் பறக்கத்தும் குரானோட தொடர்பு தான் இந்த உம்மத்தினுடைய வாழ்வின் மேன்மையும் வாழ்வின் எல்லா பறக்கத்துகளுக்கும் காரணம் குரான் சரி அல்லாஹு தாலா குரானிலே அறிமுகப்படுத்தும் பொழுது இது முபாரக்கும் பறக்கத்தானது என்று சொல்கிறான் வாழ்வினுடைய பறக்கத்திற்கு காரணம் என்பது தெரிகிறது நம்முடைய வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாமல் பல்வேறு விதமான குழப்பங்களுக்கு மத்தியிலே சுவாரஸ்யம் இல்லாமல் வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கிறதா என்றால் அதற்கு தீர்வு குரான் அல்லாஹ் குரானில் சொல்கிறான் யா ஐயோ அண்ணா சுத்ஜாத்துக்கும் மோகிலத்துக்கும் ரப்பிக்கும் ஓ ஷிஃபா அல்லிமாஃபி சுதூர் ஒதம் ஒரு மினின் இந்த குரான் ஷரீஃபை தாரா உங்களுக்கு அழகிய உபதேசமாக உங்களுடைய உள்ளத்திற்குண்டான ஷிஃபாவாக மருந்தாக ஹிதாயத்தாக ரஹ்மத்தாக அல்லா ஆக்கியிருக்கிறேன் என்று அருள்மறை குரான் ஷரீஃப் சொல்கிறது குரான்லேயே நமக்கு பயமுறுத்தக்கூடிய ஒரு ஆயத்தொன்று இருக்குது நம்மை பயம் காட்டக்கூடிய ஒரு ஆயத்துன்னா குரான் ஷரீஃபில் ஆசிரில் வருது ஒமன் மிருஹு நுணக்கி ஹல் யாருக்கு வயசாகுதோ அவங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹுத்தால் ஒரு திருப்பி அமைப்பான் சிறுபிராயத்தில் எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பலகீனமாக இருக்கிறானோ அது மாதிரி ஒரு மனிதனுக்கு வயது ஆக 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 அந்த பலகீனம் திரும்ப வந்துடும் நல்லா குரானிலே சொல்கிறேன் நாற்பது வயதான முதல்ல கண்ணை டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லலாம் அதுக்கு பொருள் பார்த்தா ஒவ்வொரு உடலாக பலகீனம் அடைந்து கொண்டே இருக்கிறது உடலிலே முதுமை வர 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 உடலில் பலகீனம் ஏற்படுகிறது பல்வேறு விதமான மன சங்கடங்கள் ஏற்படுகிறது சிலருக்கு குடும்பங்களில் மரியாதை இல்லாமாகுது ஆகுது ஒரு நாளுக்கு இருந்த அதிகாரம் அவர்களை விட்டு செல்கிறது காலங்களிலே இப்படிப்பட்ட ஒரு நிலைகளெல்லாம் ஏற்படுகிறது இந்த வயோதிகத்திலேயும் கூட சில பேருக்கு மறதி ஆயிடுது அவங்களுக்கு சில விஷயங்கள் மறந்து போயிடுது மனிதனுடைய அறிவிலே பலகீனம் ஏற்படுகிறது முதுமையில் இதெல்லாம் வருகிறது என்று சொன்னாலும் கூட யார் குரானுடைய தொடர்பில் இருக்கிறார்களோ குரானை நியமமாக ஓதி ஓதிக்கொண்டிருக்கிறார்களோ எவ்வளோ வயசானாலும் சரி அவங்களுடைய அறிவில் இருக்கும் அறிவில் தெளிச்சு இருக்கும் அதுக்கு எத்தனையோ வரலாறுகளும் நமக்கு சான்றுகளும் பார்க்க நமக்கு சொல்லி காண்பிக்கிறது குரானில் அதிகமாக தொடர்பு உள்ளவங்க நான்கு ஹலீஃபாக்கள்ல அதை அடுத்து உஸ்மானி கணி ரதிகள்தான் அவர்கள் குரானோடு அவங்களுக்கு தொடர்பை உலகம் அறிந்தது இந்த உலகத்தில் அவங்க இறந்தது கூட சஹிதாக்கப்பட்டது கூட குரான் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது தான் ஆனால் ஹலீஃபாக்கள்லேயே அதிகமான கால ஆட்சிங்கள் அவங்க தான் அதடுத்து உமரநதிகள்தாகத்தரான் போன்ற வீர தீர பெருமகனால் எடுக்க முடியாத அறிவையும் கூட சில காரியங்களையும் கூட அதை உஸ்மானி கனிநதிகள்தாகத்தரான் அவர்கள் தங்களுடைய பிந்திய காலகட்டத்தில் எண்பது வயதினுடைய அந்த நிலையில் இந்த உம்மத்தில் முதன் முதலாக கடற்படையை நியமித்தவர்கள் அவர்கள் மாத்திரம்தான் உமரந்தாகத்தரான் கூட கடலை பார்த்ததில்லை கடலை பற்றி சொல்லும்பொழுது அப்படியா அவ்வளோ பெரிய ஒரு அபாயமாக அதில் வேண்டான்ட்டாங்க ஆனால் முதன் முதலாக தங்களுடைய பிந்திய காலகட்டத்தில் இந்த உம்மத்திற்குண்டான கடற்படையை நியமித்தது அது மாதிரி மசியின் நபவியை விஸ்தரித்தது பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான முடிவுகளை அதற்கு உஸ்மானை கனீர் அனு எடுத்தார் என்பது மாத்திரமல்ல அவங்களுடைய பிந்திய காலகட்டத்தில் அறிவுருடைய ஒரு தெளிச்சியும் முதுமையினுடைய அந்த ஒரு நிலையிலே அனுபவம் கிடைத்து எந்த விதமான ஒரு நிலையிலே அறிவிலே குறைபாடுகள் இல்லாமல் ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடிந்தது என்று சொன்னால் குரானுடைய தொடர்புன்னு சொல்கிறாங்க உள்ளாட்சியிலே மாமன்னர் அவுரங்கசீப் அவர்கள் இதை பற்றி உலகத்தில் பலவிதமான குறைகள் சொல்லுகிறார் என்று சொன்னாலும் கூட ஒரு பெரிய இறைநேசர் அந்த மனைத் அவுரங்கசீப் ரமத்துள்ளா அலை அவர்கள் ஒரு பெரிய இறைநேசர் நீண்ட நடிகை காலம் ஆட்சி செய்தவர் கிட்டத்தட்ட அறுபது அறுபது ஆண்டு காலம் ஆட்சியே செய்தார் காபூலிலிருந்து செங்கல்பட்டு வரை இவருடைய ஆட்சி நீடித்திருந்தது அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்தார் எண்பத்தெட்டு வயதுக்கு மேல் அவர் வாழ்ந்தார் தங்களுடைய பிந்திய காலகட்டத்திலே பல்வேறு விதமான நல்ல முடிவுகளை தீட்சன்யமான அறிவு அறிவோடு எடுத்தார் என்று பார்க்கிறோம் இங்கே அவுரங்கசீப் ரத்திலேயே ஒரு ஃபோட்டோவை எங்கேயாவது பார்த்தாலும் கூட அவங்க குரான் ஒதுக்கிட்டு இருக்க தான் ஃபோட்டோ இருக்கும் யானையினுடைய அந்த நிழலிலே கூட யுத்தகலம் நடந்த நேரத்தில் கூட யானையினுடைய நிழல் அந்த நிழலில் அந்த குரான் ஒதுக்கிட்டு இருந்தாங்க குரான் என்பது ஒரு மனிதன் எவ்வளோ வயதானாலும் சரி இன்றைய காலகட்டத்தில் கண்ணியத்தையும் தீட்சண்யமான அறிவையும் மனித மு முதுமையில் உடலில் பதகின்னு ஏற்படலாம் அது ஏற்பட்டு தான் ஆகும் அந்த குரான்ல சொல்கிறான் ஆனால் அந்த முதுமையிலையும் கூட அறிவின் தெளிவும் தீட்சன்யமான ஒரு நிலைவாடும் மனித அறிவும் மங்கி போகாத ஒரு நிலையும் இருக்கும் என்று சொன்னால் அது குரானுடைய தொடர்பை யார் ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கிறது என்று பெருமக்கள் நமக்கு வரலாற்றை அடிப்படையாக வைத்து தெளிவு செல்கிறார் அதனால் குரான் ஓதுங்கிற காரணத்தினால் ஏற்படக்கூடிய பயன்பாடுகள் கொஞ்சம் அணிஞ்சமல்ல குரானுடைய தொடர்பு இல்லாமல் ஒரு நாளும் கூட நமக்கு கழிந்துவிடக்கூடாது ஒவ்வொரு நாளும் குரானை கவனமாக பார்த்து ஓதக்கூடிய ஒரு நிலையில் நம்முடைய நிலைவாட்டை ஆக்கி கொள்ள வேண்டும் ஓத தெரியல இவ்வளோ தெத்தி தெத்தி ஓதுறாங்க என்று சொன்னாலும் கூட அப்படி ஓதுபவர்களுக்கு கூட சிறந்த கூலி இருக்கிறது என்ற அதிசையிலே வந்திருக்கார் அதனால இந்த குரான் உம்மத்திற்கான ஒரு பெரிய சொத்து குரான் இந்த உம்மத்தினுடைய நம்முடைய வாழ்வின் உயர்வு உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பை போல குரானுக்கும் இந்த உம்மத்திற்கு மத்திய உண்டான தொடர்பு அதனாலே குரான் சரதாசனுடைய பணிகளில் முதல் பணி அவங்களுக்கு அல்லாஹ் குரான் ஷெரீவிலே சொன்ன அல்லாஹ் ரசூலின் பணிகளிலே முதல் பணி குரானை ஓருவது என்று சொல்கிறார் அவர்கள் குரானை ஓதி காண்பிப்பார் என்று அல்லாகுத்தார் அசுகர் அது குரான் என்பது ஒரு பெரிய பாரம்பரியம் அல்லாஹ் படத்திலிருந்து இஸ்லாம் வழியாக சல்லா செலவுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டு அவர்களின் சொல்லித் தந்து இன்று வரை நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு புனிதமான பாரம்பரியம் குரானுடைய திலாவத் என்பது அதனால இந்த குரானை ஓதுவதை நம்முடைய வாழ்க்கையிலே நியமமாக ஆக்கி கொள்ள வேண்டும் அதை கொண்டு உலக ரீதியான எத்தனையோ பயன்பாடுகளும் மறுமை ரீதியான பயன்பாடுகளும் ஒரு அருப்புக்கு ஒரு நன்மை என்று வருகிறது அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு சிற ஒரு உன்னதமானதாக அல்லாஹ் நமக்கு தந்த செல்வம் பொக்கிஷம் குரான் நியமமாக அதை ஓதுவோம் குரானுடைய தொடர்பை அதிகப்படுத்துவோம்